அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு கோழி பண்ணை கட்டுவதற்கு எவ்வளோ செலவாகும், அந்த பொருள்லாம் எங்கே வந்து கம்மியான விலையில் கிடைக்கும், அந்த கோழி பண்ணை வச்சா நமக்கு எவ்வளோ லாபம் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம புதுசாக ஒருத்தர் கோழி பண்ணை கட்டியிருக்காங்க. அவர்கிட்ட போயிட்டு நம்ம அவருக்கு எவ்வளோ செலவாச்சு, மாதம் எவ்வளோ வருமானம் வருது என்பதை பற்றி நம்ம அவரை கேட்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார், உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க சார்.
ஆ வணக்கம். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கடம்பூர் கிராமம். இது நீங்கள் வந்துக்கிற இடம்.
ஆ இப்போ பண்ணை வந்து எப்போ ஆரம்பிச்சீங்க?
சொல்லுங்கள் சார். அப்புறம் இது ஒரு ஒரு நாலு மாதம் ஆச்சுங்க சார் எல்லாமே ரெடி பண்ணி இது பண்ணுறதுக்கு.
நாலு மாதம் ஆச்சுங்க. இப்போ சரிங்க. இப்போ வந்து கிழக்கு மேற்கு எத்தனை அடி?
இது வந்து இருபத்தி ஒரு அடிங்க சார்.
ம்
இது வந்து வடக்கு தெற்கு வந்து இருபத்தொரு அடி, கிழக்கு மேற்கு வந்து முந்நூற்றி பதினோரு அடிங்க சார் மொத்தம்.
ம் அப்படிங்களா, சரிங்க.
இது முதல்ல வந்து இது பள்ளம், அது பாருங்க, அந்த கைனிக்கும் இந்த கைனிக்கும் பள்ளமாக இருந்துச்சு.
ஆ ஆ ம்
முதல்ல நம்ம மண் அடிக்கணும். மண் ஒரு ஒரு நானூறு டிப்பர் கிட்ட அடித்தோம்.
ஆ ஆ ஆ சரி.
மண் தூக்கிட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் இது பண்ணிட்டு ஜல்லி இருக்கு பாருங்க, பெரிய பெரிய ஜல்லி, அந்த ஜல்லிலாம் போட்டு கொஞ்சம் சமப்படுத்தி நம்ம ரோடு மெரிக்கிற மிஷின் இருக்கு பாருங்க, அதால் ஃபுல்லாக ஃபுல்லாக ரோடு மெரிக்கிற மாரி நம்ம மெரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அதை கொஞ்சம் இது பண்ணிவிட்டு மண் மறுபடியும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தரை போட்டோம் சார்.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம். ம் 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 ம்
ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த சுற்றி கல்கம்பம், அந்த கல்கம்பம் அந்த இருக்கு பாருங்க, வாங்க கட்டுறேன்.
கீழே கீழே தர சிமெண்ட்டு. ஆ
இது வந்து நம்ம காலம் எப்படி இருக்கோ அது மாரி இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இது காலம் தான் நினச்சிட்டு இருப்பீங்க.
ஆ ஆ ஆ இது நம்ம சொல்லி நீங்கள் ரெடி பண்ணது.
இது வந்து கல்காம்பம் சார். இது ஆமாம், இது வந்து கொட்டாய்க்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு கல்காம்பம் வந்து தொள்ளாயிரம் ரூபாங்க சார்.
ஆ ஆ ஆ தொள்ளாயிரம் ரூபாய்.
ஆமாம், கிருஷ்ணகிரிலேருந்து வருது.
கிருஷ்ணகிரிலேருந்து வருது.
ஆமாம், தருமபுரி, நம்ம தருமபுரி கிருஷ்ணகிரிலேருந்து வருது.
ஆ ம் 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 ம்
இது வந்து நம்ம காலம் மாரியே இருக்கும். இப்போ நம்ம இது காலம் போட்டோம்னா இதுக்கான ஜல்லி வேணும், அதுக்கான எம்சன்ட் வேணும், அதுக்கான கம்பி உள்ள நம்ம காலம் வைக்கிறதுக்கு கம்பி வேணும்.
ம் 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 ஓஹோ ஓ ஆ ஆ ஆ
அது பட்ஜெட் அதிகமாக போகுது. அதுவே இது தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிடுது ஒரு கல்கம்பம்.
ஓ, இது கம்மியான இதில்.
கம்மியான பட்ஜெட் ஆயிடுது இது கொஞ்சம்.
ஓ ஓ
இது வந்து மரக்காணத்தில் ஒருத்தர் போட்டிருந்தாரு, அவர் பார்த்துட்டு அந்த ஐடியாவில் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஆ ஆ
இது இந்த கல்கம்பம் நடணும், நம்ம ஜல்லிலாம் இது பண்ணிட்டு கல்கம்பம் நடணும்.
ம் ம்
இது கல்கம்பம் நடுறதுக்கு அங்கேருந்து ஆள் வந்தாங்க மரக்காணத்துலேருந்து, அவங்களே நட்டாங்க.
ஓ ஓ நட்டு கொடுத்தாங்க.
இது இந்த கல்கம்பம் நட்டுட்டு அதுக்கப்புறம்
மொத்தம் எத்தனை மொத்தம் எத்தனை?
கல்கம்பம் வந்து மொத்தம் அறுபத்தி நாலு கல்கம்பம் இருக்குது சார்.
அறுபத்தி நாலு கம்பெனி.
இந்த சைடு முப்பத்தி ரெண்டு, அந்த சைடு முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு கல்கம்பம் நட்டுருக்கோம்.
ஆ சரி சரி சரி.
கல்கம்பம் நடுறதுக்கப்புறம் தரை போட்டுட்டோம்.
ஆ ஆ ஆ
ஃபுல்லாக லெவல் பண்ணிவிட்டு கல்கம்பம் லெவல் பண்ணி நட்டதுக்கப்புறம் அப்புறம் நம்ம தரை போட்டால் அதுக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு தரை போடணும் சார் ஃபுல்லாக.
ஆமாம். சுற்றி அந்த இது மாதிரி.
ஆமாம், தரம் போடுறதுக்கே ஒரு அறுபது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆயிடுச்சுங்க சார். ஆள் வச்சு நம்ம ஒட்டுவாங்கல்ல, வீடு ஒட்டுவாங்கல்ல தளம், அது மாரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மிஷின் ஜல்லி போட்டு சிமெண்ட்டு நம்ம நம்ம இங்கேயே எடுத்துட்டோம் சார்.
ஆமாம் ஆமாம். ஜல்லி போட்டு இது பண்ணுங்க. சிமெண்ட்டு எங்கே எடுத்தீங்க? செஞ்சியில்.
செஞ்சிலே எடுத்துட்டோம் சார்.
சரி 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 சரிங்க.
சிமெண்ட்டு மூட்டை மட்டுமே ஒரு இரநூத்தி ஐம்பது மூட்டை ஆயிடுச்சுங்க சார்.
இரநூத்தம்பது மூட்டை ஆயிடுச்சு.
இரநூத்தம்பது மூட்டை ஆயிடுச்சுங்க சார் இதுக்கு போடுறதுக்கு ஃபுல்லாக.
சரிங்க. இந்த ஓடு எங்கே இருக்கும்போது
இது ஓடு வந்து நம்ம விசாக்கான்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க கம்பெனி, அந்த கம்பெனிலே ஆர்டர் பண்ணிட்டோம் சார்.
கம்பெனி. ஆ.
கான்டாக்ட் பண்ணி அவங்கள கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டோம்.
ஓ ஓ. ஆ.
ஒரு ஓடு வந்து நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க சார்.
ஓஹோ ஓ.
மொத்தம் வந்து நானூறு ஓடு, நானூறு ஓடு அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணோம்.
நானூறு ரோடு போட்டிருக்கீங்க.
மொத்தமாக ராலியில் வந்து அவங்களே இறக்கி வச்சுட்டாங்க.
சரி சரி.
இங்கே டேரெக்டாக அவங்களே கொரியர் பண்ணி நமக்கு இங்கே அனுப்பிச்சு விட்டுட்டாங்க சார்.
அவங்களே வச்சுட்டாங்க. ஆ ஆ ஆ.
ஓடு போட்டுட்டு தரெல்லாம் இது பண்ணிவிட்டு ஓடுலாம் போட்டுவிட்டோம் சார்.
ம்
அந்த இது வந்து ஏ பிரேம் வந்து இங்கேயே வாங்கிட்டோம் நம்ம, செஞ்சிலே சொல்லிட்டோம்.
ம். செஞ்சிலே கம்பெனி.
செஞ்சிலே சொல்லிவிட்டு இது வந்து மொத்தம் இது இருக்குது பாருங்க, ஏ பிரேம் இருக்குது பாருங்க.
இதான் ஏ பிரியாணி. ஆமாம்.
இது வந்து ஒரு கல்காம்பத்துக்கு ஒன்று, மொத்தம் வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குங்க சார்.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
மொத்தம் இந்த சைடு முப்பத்தி ரெண்டு, அந்த சைடு முப்பத்தி ரெண்டு கல்காம்பம் சொன்னாங்களே, மொத்தம் வந்து அறுபத்தி நாலு கல்காம்பம் இருக்குது சார்.
ம் ம் ம்
இது ஏ பிரேம் வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குங்க சார்.
ம் ம் ம்
மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஏ பிரேம் நம்ம கல்காம்பம் ரெடி பண்ணிவிட்டு ஏ பிரேம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓடு நானூறு ஓடு.
ம் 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 ம்.
இது வந்து எட்டு அடி சீட்டுங்க சார். நம்ம பன்னெண்டு அடி சீட்டும் இருக்குது.
சீட்டு. ம் ம் ம்.
இப்போ இது எட்டு அடி சீட்டுன்றதால
ரெண்டு ஒரு ஒரு இதுக்கு வந்து ரெண்டு இதாக.
ஆமாம் ரெண்டு இதாக பாருங்க. இதோட எட்டு அடி சீட்டு, மேலே ஒரு எட்டு அடி சீட்டு, அதுமாரி போட்டுக்கிட்டோம் சார்.
ம் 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 ம்
போட்டதால கொஞ்சம் நமக்கு பட்ஜெட்டும் கம்மியாகுது.
ம் ம்.
இது பன்னெண்டு அடி சீட்டுன்னா நம்ம எப்படி பார்த்தா கட் பண்ணி கொஞ்சம் போடணும் இறவானத்துக்கு. நம்ம எட்டு அடி சீட்டு ரெண்டு போட்டுட்டா கொஞ்சம் இதுன்றதால அப்படி போட்டுக்கிட்டோம் சார் நாங்கள். அது அடுத்தது கல்காமா தரெல்லாம் போட்டதுக்கப்புறம் வேலி அமைச்சோம் சார் நாங்கள். வேலி அமைச்சது இதை பாருங்க, இது வேலி நிற்கிறதுக்கு சுற்றி ரெண்டு பக்கமும் பாக்ஸ் மாரி கட்டிட்டு அதில் இந்த வேலி நிற்கிற மாரி மேலே இதை இருக்குது பாருங்க, இதுமாரி இது சப்போர்ட்டுக்கு அங்கங்கே கட்டிடணும் சார். இதை கட்டிட்டு வேலி சுற்றி வேலி போட்டிருக்கோம். இது வேலி வந்து எங்கே வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம மகாபலிபுரத்துலேருந்து வந்துச்சு சார். இது வேலி ரோலா ரோலா இதுக்கு இது ஒரு ஒன்று ஐம்பது கிட்ட வந்துச்சு சார் இது வேலி மட்டும். அடுத்தது வந்து படுதா, படுதா வந்து இது ஒரு அறுபது அஞ்சுங்க சார். இதை பாருங்க, இப்படி ஈர்த்திக்கலாம். எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுமோ எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி தூக்கிப்போம். நைட் ஆனால் பனி டைமு அதுமாதிரி டைமில் வந்து தூக்கிப்போம் அந்த வேலியை. மற்ற டைமில் அப்படியே இறக்கி விட்டுக்கலாம். அப்படியே இறங்குது பாருங்க, அப்படியே இறக்கி விடுவோம் சார். இது அடுத்தது ஃபுல்லாக எல்லா வேலையும் கொட்டை வேலை முடிச்சுட்டு பஞ்சிங் சார். இதை பாருங்க, இந்த தரை தரை ஏன் எப்படி இருக்குன்னா இந்த பாருங்க, அந்த எரு வந்து இதில் பிடிக்காத அளவுக்கு நம்ம ஈஸியாக அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஈஸியாக தரையை கழுவிக்கலாம். பஞ்சு ஃபுல்லாக அதுதான் இதில் மேலே கழிச்சிட்டுனா கோழியும் வந்து ஈரமாகாது, உடனே உடனே நம்ம கழிச்சு விட்டால் காஞ்சிரும் பஞ்சு. அதுக்காக பஞ்சு நம்ம தரை போட்டுட்டு சிமெண்ட்டு தரை போட்டுட்டு இதை பாருங்க, இதுமாரி சிமெண்ட்டு தரை போட்டுட்டு அதுக்கு மேலே பஞ்சு கலைக்கிறோம். பஞ்சு மட்டுமே முப்பத்தி ரெண்டாயிரம் ஆகுது சார். ஒரு ஷிஃப்ட்டுக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டாயிரம் ஆகுது. இப்போ அடுத்தது வந்து தீனி சாப்பிட்றதுக்கு டப்பா. இந்த டப்பாவில் தீனி நம்ம மேலே கொட்டிட்டுனா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொத்தி சாப்பிட சாப்பிட இறங்கிட்டே இருக்கும் சார். இது இதுமாரி இது பண்ணிக்கலாம். இதே பாருங்க, இந்த டப்பா வந்து இது மொத்தம் எல்லா டப்பாவும் சேர்த்து ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்துச்சு சார். இது இது வந்து நம்ம ஆர்டர் போட்டு வர வச்சுட்டோம் சார்.
இது எங்கே சார் வாங்குனீங்க? ஆர்டர் வச்சு தான்.
ஆர்டர் போட்டு வர வச்சுட்டோம். அடுத்து தண்ணி குடிக்கிறது இதை பாருங்க, இதை குடிக்குது பாருங்க, கோழி கோழி குடிக்குது பாருங்க.
இது என்ன புது சிஸ்டமாக இருக்குது. தண்ணி வந்து.
நம்ம தண்ணி இது பண்ணோன்னா ஒரு ஒரு டேப்புக்கு ஒரு ஒரு ஏ பேர் பிரேம் நேராக ஒரு டேப் இறக்கணும் நம்ம.
ஓ.
அது நம்ம திறந்து விடணும். காலைல மாலை டப்பா கழுவி கழுவி விடணும். இப்போ இதுனா நம்ம வந்தோமா காலையில் சாயங்காலம் தீவனம் மட்டும் கொட்டிட்டா போதும். இந்த தீவன டப்பா மட்டும் இதை பாருங்க, இப்போதான் தீவனம் கொட்டிருக்கு. காலையில் சாயங்காலம் மட்டும் தீவனம் கொட்டுவோம், அது மட்டும் தான் நமக்கு வேலை. அடுத்தது கோழி ஓட்டி விடுறது. தண்ணி நம்ம வச்சுன்னா டெய்லியும் ரெண்டு டப்பா டப்பா வச்சா ரெண்டு வேலை கழுவி விடணும். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க சார். நிப்பிள் சிஸ்டம் வாங்க இதை காட்டுறேன் பாருங்க. இருபது அடிக்கு ஒரு நிப்பிள் சிஸ்டம் சார் ரெடி பண்ணுறாங்க சார். இதோ பாருங்க, ரோப்பு இருக்கு பாருங்க. இது நம்ம வேணும்னா கோழி இல்லாதப்போ நம்ம அப்படி தூக்கிக்கலாம். கோழி வந்து சின்ன கோழி இருக்கும்போது கீழே இருக்கும் சார், கீழே இருக்கும். இந்த பாருங்க, சின்ன கோழி இருக்கும்போது கீழே இருக்கும், இந்த ஹைட்டுக்கு இருக்கும். பெரிய கோழி ஆக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கணும் அந்த ஹைட்டுக்கு. இதே பாருங்க, கோழி எட்டி இப்படி குடிக்கிற மாரி. இப்போ அது பெரிய கோழி ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே ஏற்றணும், நம்ம ஏற்றி விட்டுக்கலாம். அதுமாரி அட்ஜஸ்ட் பண்ணுறது. அதுக்கு மருந்து பாருங்க, நம்ம நிப்புள் வழியில போறதுங்களால நம்ம தொட்டிலேருந்து வந்து தண்ணி மருந்து எதனா இதுக்கு ஊற்றணும்னா இதுலேயே ஊற்றிக்கலாம். இதை பாருங்க,
இது வந்து மருந்து இதில் ஊற்றிக்கிங்க.
மருந்து இதிலே ஊற்றி போனாங்க.
சொட்டு மருந்துன்னா கோழிக்கு வந்து அது ஆக்சுவலாக தண்ணிக்குள்ளே அதே.
ஆமாம், அதுக்கு லிக்விட் கொடுப்பாங்க சார். அந்த டேக்கு ஏற்ற மாரி லிக்விட் கொடுப்பாங்க. அந்த லிக்விட் வந்து நம்ம இதிலே ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு பாக்ஸ் இருக்குது. இதோ பாருங்க, அந்த அறுபது அடிக்கு ஒரு ஒரு பாக்ஸ் ஒரு ஒரு அறுபது அடிக்குங்க சார். இது இந்த சைடு இதோ பாருங்க, மொத்தம் வந்து நம்ம கொட்டாய்க்கு மொத்தம் மொத்தம் அஞ்சு பாக்ஸ் இருக்குது. இந்த அஞ்சு பாக்ஸுக்கு பிரித்து அவங்க லிக்விட் கொடுக்கறதுக்கு இப்போ வந்து இதோ இருக்கு பாருங்க, உள்ள கட்டியிருக்கு பாருங்க படுதா. இந்த அறுபது அடிக்கு மட்டும் உள்ள கட்டியிருக்கு பாருங்க. இங்கே தான் வந்து கோழி குஞ்சே இறங்குற இடம், சென்டர் பாயிண்ட்.
ஓஹோ.
இங்கே தான் இந்த கொட்டாய்க்கு முந்நூற்றி பத்து அடிக்கு சென்டர் பாயிண்ட்டு.
ஆ.
இங்கேருந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணினே போகணும்.
ம் ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணினே போகணும். அப்படி
ஓ, ஒரு பெருக பெருக கோழி கோழி பெருக பெருக.
இங்கே சென்டரில் இங்கே இறக்குவாங்க. பெருகு பெருக அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் நவுத்துனா அந்த பக்கம் கொஞ்சம் நவுத்தணும், இந்த பக்கம் கொஞ்சம், இந்த பக்கம் கொஞ்சம், அப்படியே நவுத்திட்டே அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இப்போ இது வந்து இங்கே ஒரு பத்து நாளைக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு கிட்டங்க சார் இங்கே ஹீட் போடணும். ஹீட் போடுறதுக்கு அடுப்பு அதை இருக்கு பாருங்க, இதோ இருக்கு பாருங்க. இந்த அடுப்புல இது இறக்கிடுவோம் கீழே. இப்போ ஹைட்டு பெரிய கோழின்றதால ஹைட்டாக இருக்கு, இது கீழே இறக்கிடுவோம்.
ம் ம்.
இதோ இருக்கு பாருங்க, ரெண்டு அடுப்பு
இது ஹீட்டிங் எது கரண்ட்டுங்களா அது சிலிண்டர்?
சிலிண்டர் இதோ இருக்கு பாருங்க சார், ஃபிட் பண்றது. இந்த சிலிண்டர்ல ஒரு பாக்ஸுக்கு அந்தாண்ட ஒரு இது இருக்கு, ரெண்டு இது போட்டுருவோம். இதுல சொட்டு மருந்து
எத்தனை வயசுல போடுவீங்க?
மூணு வயசுன்னு சொல்லுவாங்க சார், மூணு நாள் மூணு வயசுன்னு சொல்லுவாங்க. அப்போ சொட்டு
அதான் மூணு மூணு குஞ்சு விட்டு மூணாவது நாள்.
ஆ குஞ்சு விட்டு மூணாவது நாள் அது மூணு ஏஜ் மூணுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ அவங்களுக்கு வந்து கண்ணு போடணும். அவங்களுக்கு வந்து தண்ணி அடாப்ட் ஆகிறதுக்கு ச சளி பிடிக்காத அளவுக்கு அந்த கண்ணில் ஒரு எதனா ஒரு கண்ணில் போடணும்.
ஓ ஓ. எல்லா எல்லா கோழி குஞ்சும் போடணும்.
போட்டதுக்கப்புறம் எல்லா கோழி குஞ்சும் இதுமாரி மூணு சொட்டு மருந்து போ போடுவோம் கண்ணில்.
ஆ ஆ.
அது போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது.
போடணும்.
அடுத்தது இதுவும் இருக்குது பாருங்க. இது வந்து மூட்டை.
தீவனம்.
தீவனம் போட்டுருக்கு இதே பாருங்க. இது வந்து நம்பர் ஃபோர்.
ம் ம் ம்.
இது கோழி வந்து இப்போ ஏற்றுற டைம்.
ஓஹோ
இப்போ இந்த சைஸ் இருக்கிறது வந்து கோழி வந்து எல்லாம் ஏற்றுற டைமு.
ஓ.
முப்பத்தி எட்டாவது நாள் வந்துருச்சு.
ஆ.
சின்ன கோழியாக இருக்கும்போது நம்பர் ஒன்று இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ நாலாம் நம்பர் இருக்குது. ஃபைனல் ஸ்டேஜில் இருக்காங்க இவங்க. அதுமாரி சின்ன கோழியில் இருக்கும்போது தீவனமும் அதுக்கேற்ற மாரி சின்னதாக இருக்கும்.
இப்போ தீவனம் வந்து கம்பெனியே கொடுத்துரும்.
அவங்களே கொடுத்துட்டாங்க சார். கோழி வந்து கோழியும் அவங்களே இறக்கிறாங்க. அதுக்கான தீவனம், அதுக்கான லிக்விடு, அதுக்கான சொட்டு மருந்து எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. நம்ம பராமரிப்பு நமக்கு இதில் என்ன செலவுனா தண்ணி தண்ணி வந்து நம்ம நம்ம பார்த்துக்கணும். போரோ இல்லை நம்ம போர் போட்டு நம்ம ஏற்றிக்கணும், டேங்க்கில் ஏற்றி இது பண்ணிக்கணும்.
ம் ம்.
சப்போஸ் டேங்கே ஒரு இதுவாகிடுச்சுன்னா கரண்ட் இல்லை நம்ம ஏற்ற முடியல அப்படின்னும் போது நம்ம ஒரு குடத்துலையோ இல்லை இதுலையோ வச்சுக்கணும். சின்ன கோழியாக இருக்கும்போது நம்ம அந்த நிப்புள் இதுலேயே ஊற்றிக்கலாம்.
ம் ம்.
அது வரைக்கும் பாருங்க, பாக்ஸ் காமிச்செல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு அதில் கூட ஊற்றிக்கலாம். அந்த மாரி இதுவில் இது பண்ணிக்கலாம் சார். இது தடுக்கிறதுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கம் போகாத அளவுக்கு தடுக்கிறது. தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தடுப்பு மாரி ஒரு ஒரு அறுபது அடிக்கும் தடுக்கிற மாரி இருக்குங்க சார்.
தடு தடுப்பு அமைப்பீங்க.
இது இது தடுப்பு, கோழி தடுப்புங்கிறது வச்சுக்கிறது சார். இது இது ஃபேனுங்க சார். இது மொத்தம் வந்து ஒரு அறுபது அடிக்கு ஒரு ஃபேனுன்னு சொல்லிட்டு மொத்தம் அஞ்சு ஃபேன் போட்டிருக்கோம்.
ஆ.
இது வந்து ஐம்பத்தி ரெண்டு ஆயிடுச்சு. இது நம்ம இந்த பாருங்க, வெயில் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஃபேன் போடணும். மற்ற டைமில் யூஸ் ஆகாது. நம்ம வெயில் அதிகமாக இருக்குது, இந்த மே மாதம் வெயில்லாம் ரொம்ப நம்மள நமக்கே வெயில் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப இது வேறு ஹோடு வேறு போட்டுருக்குதெல்லாம் ரொம்ப அனலாக இருக்கும். அதுமாரி டைமில் உங்களுக்கு ஃபேனு. ஒயரிங் சார். இதுக்கு ஒரு ஒரு லைட்டு இதை பாருங்க, லைட்டு ஒன்று ஒன்றுக்கும் இந்த ஒரு ஒரு ஏ பிரேமுக்கும் ஒரு ஒரு லைட்டு மாரி போட்டிருக்கோம். அதேமாரி இந்த பல்பு பாருங்க, இது வந்து ஹீட் கொடுக்கறதுக்கு இந்த அறுபது அடி சொன்னல கோழி குஞ்சு இறக்குறதுக்கு இந்த ஹீட் பல்பு கொடுத்துருவோம்.
ம் ம் ம்.
நம்ம சிலிண்டரும் போட்டுருவோம். இது வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு டெய்லி டெய்லி போட்டுட்ருப்போம்.
அஞ்சு நாள்.
ஹீட் கொடுத்துட்டு அவங்களுக்கு இது பண்ணுறதுக்கு
கோழி கோழி குஞ்சு இறக்கி அஞ்சு நாளைக்கு போடணும்.
அஞ்சு நாளைக்கு இதுமாரி போட்டுருப்போம். பல்பு பாருங்க, அந்தாண்ட இந்த எல்லாமே கட்டிருக்கும் பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
பின்னாடி பாருங்க, அதை பாருங்க, அதை கட்டிருக்கும் பாருங்க பல்பு. இந்த அறுபது அடிக்கு உள்ளேயும் படுதா இருக்கும், வெளியிலையும் படுதா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஃபுல் ஹீட்டு கொடுக்கணும். ஹீட் கொடுத்தாதான் அவங்க வந்து இந்த மாரி அடாப்ட் ஆவாங்க. நம்ம இந்த காற்றுக்கு எல்லாமே அடாப்ட் ஆவாங்க.
இப்போ இந்த கொட்டாயில் எத்தனை குஞ்சுகள் விடுவீங்க?
இது வந்து இந்த கொட்டாய்க்கு முந்நூற்றி பத்து அடி கெப்பாசிட்டி எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூறு கோழி குஞ்சு சொல்லியிருக்காங்க சார் கம்பெனிலேருந்து.
ஆ ஆ ஆ ஆ.
அவங்க அவங்க அதை ஏற்றிடுவோம். அவங்க எப்படி ஏற்றிட்டு போகிறோம், ஏற்றிட்டு வந்து இறக்குறாங்களோ அதேமாரி அவங்களே ஏற்றிட்டு போவாங்க.
ம். ஏற்றிட்டு போவோம்.
அது டெத்துக்கு ஏற்ற மாரி நம்ம டெத்து அவங்க கால்குலேஷன் பண்ணிப்பாங்க, கழிச்சிட்டே வருவாங்க.
ம் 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 ம்
ஒரு நாளைக்கு எத்தனைக்கு, ஒரு நாளைக்கு அஞ்சு சாவலாம், ஆறு சாவலாம், அதெல்லாம் அவங்க வந்து மைனஸ் பண்ணிகிட்டே வருவாங்க.
ம்
அந்த ஐயாயிரத்தி எட்நூறில் மைனஸ் பண்ணிகிட்டே வந்து லாஸ்ட்டில் எவ்வளோ கோழி குஞ்சு இருக்கோ அந்த கோழி குஞ்சு வந்து அவங்க கால்குலேஷன் பண்ணுவாங்க.
ம் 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 ம். ஓ.
அதேமாரி கோழி கால் வந்து இதை பாருங்க, இது கோழி வந்து கால் நல்லா இருக்கு. ஒரு சில கோழி வந்து நொண்டு நொண்டும்.
ஓ, நொன்ற கோழிலாம்
நொன்ற கோழிலாம் அவங்க தனியா இது பண்ணிடுவாங்க, இங்கே நிறுத்திடுவாங்க. நல்லா இருக்கிற கோழி மட்டும் அவங்க பார்த்து எடுத்துட்டு போவாங்க.
ம் ம் ம். இப்போ இந்த கோழி வந்து பராமரிப்புனா என்ன பண்ணுவீங்க? டெய்லி என்ன பண்ணுவீங்க? காலையில எத்தனை மணிக்கு வருவீங்க?
நம்ம மற்ற வேலை செஞ்சுட்டு இது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி செய்யலாங்க சார். நம்ம காலையில வந்தோன்னா ஒரு ஆறு மணிக்கு வந்தோன்னா அவங்களுக்கு தீவனம் கொடுத்துருவோம்.
ம் ம்
தீவனம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலை கழனி வேலை என்ன இருக்கோ அதெல்லாம் செஞ்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்டுட்டு வந்து அவங்கள ஓட்டி விடணும்.
ம்
இப்போ வந்து ஒரு முப்பத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாலு நாள்ல அஞ்சு நாள்ல ஏற்றிடுவாங்க. அதனால இப்போ ஓட்டி விட்டுட்டே இருக்கணும்.
ம் ம்
அதே சின்ன கோழியா இருந்தா நம்ம அது கூட இல்லை, தீவனம் போட்டா போதும்.
ம்
அந்த கோழி அப்படியே அது மாதிரி உள்ளே இருக்கும். சின்ன கோழியா இருக்கும்போது நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு ஓட்டி விட தேவையில்ல.
ம் ம்
பெரிய கோழியா இருக்கும்போது நம்ம டெய்லியும் அந்த ஒரு நா ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் ஆறு டைம் ஓட்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து இப்போ பாருங்க, ஒரு கோழி ஒன்று ஒன்று இருந்தால் ஹீட் ஆகிடும். அவங்க ஹீட் ஆயிடுச்சுன்னா அவங்க உடனே உடனே இதுவாகிடும்.
ம் ம்
அதனால அது இதுவாகாத அளவுக்கு அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும்.
இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை டைம் தீவனம் போடுவீங்க?
தீவனம் வந்து காலையில் ஒரு டைமு, ஈவினிங் ஒரு டைம் போடுவோம் சார். காலையில் ஒரு பத்து மூட்டை கிட்ட பிரித்து போடுவோம் சார்.
ம்
ஈவினிங் ஒரு பத்து மூட்டை கிட்ட பிரித்து போடுவோம். இது வந்து நம்ம லாஸ்ட்ல ஏத்துறதுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் இருக்கும்போது தான் இந்த பத்து மூட்டை அது மாதிரி.
மூட்டை அதிகமாக.
அதுக்கு முன்னாடி இருக்கும்போது நம்ம சின்ன கோயிலாக இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரை மூட்டை அவ்வளோதான் போடுவோம். சின்னதாக இறங்க விடும்போது அவங்க வந்து டே ஒன்லேருந்து டே வந்து ஃபோர்டீன் டேஸ் வரைக்கும் எல்லாமே அவங்களே பார்த்துக்கிறாங்க.
ம் ம்
நம்ம எங்கன்னா இது பண்ணோம்னா நம்ம லைட்டுக்கு கரண்ட் பில் நம்ம கட்டிக்கணும், பஞ்சு இதுக்கான பஞ்சு நம்ம இது பண்ணிக்கணும், தண்ணி நம்ம எல்லாமே நம்ம பார்த்துக்கணும்.
ம்
மெயின்டெனன்ஸ் பண்ணுறது வந்து நாமளே நம்ம வீட்டிலே எல்லாருமே மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கணும். அப்பா அம்மா நான் மூணு பேர் மெயின்டெனன்ஸ் பண்ணிப்போம்.
ம் ம்
மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆள் வச்சா நமக்கு எதுவும் லாபம் இருக்காது.
லாபம் இருக்காது. நாமளே பார்த்துனால
நாமளே பார்த்துக்கிட்டா நம்ம இது பண்ணிக்கலாம், ஈஸியாக பார்த்துக்கலாம் எல்லாமே.
எத்தனை நாள்ல வந்து இது எடுத்துக்கோங்க? நாற்பது நாளா நாற்பத்தஞ்சு நாளா?
முப்பத்தி எட்டாவது நாள்ல இருந்து ஏற்றுமதி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ஆர்டருக்கு ஏற்ற மாரி ஆயிரம் கோழி ரெண்டாயிரம் கோழி அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி ஏற்ற ஆரம்பிச்சு அவங்களே ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ம் ம் அவங்களே வந்து எடை போட்டு அவங்களே எடுத்து
எப்படி அவங்க எடுத்துட்டு வந்து இறக்கி விட்டாங்களோ அதுமாரி அவங்களுக்கு எந்த நாள் முப்பத்தி எட்டு நாள்லேருந்து அவங்க சொல்றதுக்கு இது வந்து நாற்பது நாளுக்குள்ள நாங்கள் காலி பண்ணிடுவோம்ன்ற மாரி அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்
முன்ன பின்ன ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகலாங்க வேண்டி அதுக்குள்ள எல்லாமே அவங்க ஏற்றிட்டு போயிடுவாங்க.
இப்போ மேக்ஸிமம் ஒரு கோழி எத்தனை கிலோ வருங்க?
ஒரு கோழி வந்து இதை பாருங்க, இதாக இருக்கு பாருங்க. இது மாரி நல்லா தடமாக இருக்கிற கோழி வந்து ரெண்டு ரெண்டரை கிலோ வரலாங்க சார். ரெண்டரை கிலோ வரலாம்.
இப்போ ஒரு கம்பெனி வந்து உங்களுக்கு ஒரு கிலோக்கு எவ்வளோ தருதுங்க?
ஒரு கிலோவுக்கு வந்து ஏழு ஐம்பது எட்டு ஐம்பது அந்த சீசனுக்கு ஏற்ற மாரி ஏறிட்டே போயிட்டு ஆ ஏறிட்டு போயிடணும்.
ரேட்டு ஏறுற மாதிரி.
ஏன்னா அவங்களே கோழி குஞ்சு இறக்கிறாங்க, அவங்களே தீவனம் கொடுத்துறாங்க, அதுக்கான லிக்விடு சொட்டு மருந்து எல்லாமே அவங்களே கொடுக்குறாங்க. நம்ம பராமரிக்கிறதுக்காக தான் இந்த அமௌண்ட் நம்ம கொடுக்குறாங்க.
சரி, இப்போ கோழிக்கு என்ன மாதிரி நோய்கள் வரும்? நோய்னா எப்படி வரும்? என்ன
நோய் இப்போ ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா, ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப க கழிச்சல் இதுவாகிடும்.
ஆ ஆ.
அதுக்கு உடனே மருந்து நம்ம இது பண்ணிட்டு உடனே அவங்களுக்கு கொடுத்துடணும்.
ம் ம் ம்.
கொஞ்சம் டிலே ஆகிடுச்சுன்னா, ஒன் டே அதுமாரி டிலே ஆகிடுச்சுன்னா அவங்க இறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் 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 ம்.
அதேமாரி இறந்த கோழி வந்து அப்புறப்படுத்தணும், நம்ம உடனே தனியாக வச்சிடணும்.
தனியாக பிரிச்சு. ஆ, சரி.
இவங்களுக்கு கூட இதுவாகும், சப்போஸ் அதுக்கு ஏன்னா இது இருக்கலாம்.
ஆ. ம் ம் ம்.
அதுமாரி டிசீஸ்லாம் எதுவும் வராது.
ம் ம்.
நம்ம அந்த சொட்டு மருந்து இது பண்ணுறது ஃபா கரெக்டாக ஃபாலோ பண்ணிடணும்.
கரெக்டாக ஃபாலோ பண்ணிடணும்.
நம்ம டிலே பண்ண பண்ண தான் அதுக்கு அஃபெக்ட் ஆகிடும்.
ஆ பண்ணணும்.
ஆ
இன்னொன்று வெய்ய வந்து உங்களுக்கு அதிகம் தாக்கம்
ஆ வெயில் அதிகமாகும் போது நம்ம மேலே நிப்பிள் சிஸ்டம் போட்டிருக்கோம்.
மேலே. ஓ ஆ ஆ.
சிங்குலர் மொ தண்ணி தெளிக்க மழை தெளி மாரி பெய்யணும்.
ஆ ஆ தண்ணி தெளிக்கிற மாதிரி, மழை பெய்கிற மாதிரி. ம்.
அந்த சேம் டைமில் நம்ம உள்ளேயும் தண்ணி இது பண்ணணும்.
தண்ணி வந்து தெளிக்கணும்.
இப்போ இன்னும் சைடுலேருந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணுற மாரி ரெடி பண்ணணும் நம்ம.
ம் ம். ஆ ஆ.
இப்போ நம்ம மிஷின் வச்சுட்டு இருக்கிறதால பேட்டரி மிஷின் இருக்குது, அதில் உள்ளே அடிச்சுக்கிட்டு அங்கே சேம் டைம் அடிக்கும், அதே சேம் டைமில் நம்ம தண்ணி அடிக்கணும் சார்.
மிஷினில் அடிச்சுக்கலாம். ம். தண்ணி அடிக்கலாம். Okay okay. இப்போ மாதம் இப்போ எத்தனை பேட்ச் ஏற்றிருக்கீங்க?
இப்போ இது ஒரு ரெண்டாவது பேட்ச் ஏற்றுறோம் சார் நாங்கள்.
ஆ ஆ ஆ.
இப்போ தான் நம்ம கட்டந்து புதுசு, நம்ம ரெண்டாவது பேட்ச் ஏற்றிட்டு இருக்கோம்.
ஆ ம். உங்கள் முதல் பேட்சில் எத்தனை டன்னு ஏற்றிருப்பீங்க தோராயமாக?
மொதல் பேட்ச் வந்து ஒரு ஆயிரம் இது ஏற்றிருக்கோங்க சார். கிலோ கிலோ ஆயிரம் கிலோ கிட்ட வந்திருக்குங்க சார்.
ஆயிரம் டன்னு, ஆயிரம் கிலோ ஏற்றிருப்பீங்க. இப்போ இது இது லாபகரமான தொழிலா? ஏன்னா இப்போ நீங்கள் இது மொத்தம் எவ்வளோ செலவாச்சுங்க ஃபுல்லாக பண்ண?
ஃபுல்லாக ஒரு பதினேழு லட்சம் சார் ஆயிடுச்சுங்க சார்.
லோன் போட்டிங்களா இல்லை ஓன் இன்வெஸ்ட்மெண்ட் தான்? இப்போ வெளியில் எல்லாமே
ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி சர்க்கிளில் அப்படியே கொஞ்சம் இது பண்ணி அப்படியே இது பண்ணிட்டு போட்டு இது பண்ணி.
எல்லாருமே எல்லாரும் அப்படியே போட்டு எல்லாம் ஓகே. இப்போ இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, இது லாபகரமான தொழிலா?
இல்லை லாபம் தான் சார் இது.
ம் ம் ம்.
இப்போ நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆனோடனே நம்ம அமௌண்ட் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். ஆ ஆ ஆ.
ஒரு மூணு நாலு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம லாபம் பார்க்கலாம் சார்.
லாபம் பார்க்கணும்.
நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொந்த பர்சனலில் இருக்க எல்லாமே நாமளே செய்யும் போது கொஞ்சம் நமக்கு லாபம்.
ம் ம்.
எல்லாத்துக்குமே நம்ம ஆள் வச்சுட்டு இருந்தா நம்ம கொஞ்சம் இதுவாக இருக்கும் சார். இப்போ இதுக்கான எருவு, இந்த எருவும் நம்ம கழனிக்கு உரமாயிடுது.
உரமாயிட்டு. Okay okay. ஆ ஆ.
இதில் இருக்குது எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு பஞ்சு நம்ம கொட்டுறோம்.
ம் ம்.
அந்த பஞ்சு இது கோழி பிடிச்ச உடனே எருவு எல்லாமே கொட்டி நம்ம கழனி கரும்பு இருக்கு பாருங்க, கரும்புக்கு உரமாயிடுது.
ஆமாம், அது போய்.
இதை நமக்கு இதனால பெனிஃபிட் இருக்கு.
ம் ம்.
உரமும் நம்ம கழனிக்கு ஆயிடுது, நம்ம இது பண்ண முடியுது.
ம் ம்.
சேம் டைம் நான் காலைல மாலையில் மட்டும்தான் நமக்கு வேலை, மிச்ச டைமில் நம்ம கழனி ஒர்க்கும் பார்த்துக்கலாம் சார்.
ம் ம். சரி, இப்போ புதுசாக ஒருத்தவங்க கோழி பண்ண ஆரம்பிக்கணும்னா அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவங்க என்னென்னா காற்று வசதி இருக்கிற மாரி இடம் பார்த்துட்டு வழி இருக்கணும் சார்.
ம்.
மெயினாக அவங்க வந்து வண்டி தீவனம் வரும்.
ஆ ஆ ஆ.
ஒரு ஷிஃப்ட்டுக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஏழு வாட்டி வரும் சார்.
வண்டி. ஆ ஆ.
வண்டி ஃபுல்லாக வர மாரி லோடு பெரிய லாரியில் வரும்.
ம் ம். ம்.
அவங்களுக்கு வழி இப்போ முதல்ல ஃப்ரீயாக இருக்கணும்.
ம்.
ஃப்ரீயாக அடுத்தது வந்து தண்ணி வசதி, நல்ல தண்ணியாக தண்ணி கொஞ்சம் சளி பிடிக்காத அளவுக்கு நம்ம எப்படி நம்ம எப்படி இருக்கணுமோ, ஒரு குழந்தை எப்படி பார்த்துக்கிறோமோ அதுமாரி பார்த்துக்கணும் சார்.
ம். தனி வசதி. ம். அது போல் பார்த்துக்கணும். ம் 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 ம்.
அவங்கள தண்ணி வசதி இருக்கணும் மெயினாக.
ம்.
தண்ணி வசதி, வழி வசதி இருக்கணும் சார். ஆ
வந்தால் போதும். ஓகே, நன்றிங்க. உங்களை பார்த்து ரொம்ப நன்றிங்க.
சரிங்க சார்.